ஆதியாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரத்துல முப்பத்தி மூணாம் அதிகாரம் வாசிச்சிங்கன்னா மூன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, தான் அவர்களுக்கு முன்பாக நடந்து போய் ஏழு விசை தரை மட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரர் கிட்டே சேர்ந்தான். அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். அவன் தன் கண்களை ஏறெடுத்து ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் கண்டு, உன்னோடு இருக்கிற இவர்கள் யார் என்றான். அதற்கு அவன், தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள் என்றான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஏசா தன்னுடைய சகோதரனோட ஒப்புரவாகிற ஒரு சூழ்நிலையை இந்த இடத்துல நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இது ஒரு சாதாரணமானதல்ல. இந்த யாக்கோபை குறித்து வேதத்துல வாசிப்பீர்களே ஆனால் ஏசாவுக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ மிகப்பெரிய விரோதியாய் அவன் மாற்றப்பட்டான். நீங்க வேதத்துல வாசிக்கும் போது ஒரு கொஞ்சம் வந்து கூழுக்காக அந்த கூழை தன்னுடைய சகோதரனுக்கு கொடுத்து தன்னுடைய சகோதரனுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை அவன் வாங்கிட்டான். அது மட்டுமல்ல, தன்னுடைய தகப்பனார் தன்னை ஆசீர்வதிக்கிறதற்காக போய் இவன் வேட்டையாடி கொண்டு வ கொண்டு வருகிற பதார்த்தத்தை நான் சாப்பிட்டுட்டு உன்னை ஆசீர்வதிக்கிறேன்டா, நீ போயிட்டு வான்னு சொல்லி அப்பா அனுப்பி வைக்கிறாரு. ஆனா அந்த நேரத்துல தன்னுடைய சகோதரனுக்கே தெரியாம இவன் போய் அவனுடைய ஆசீர்வாதத்தை புடுங்கிட்டு வரான். பயங்கரமான ஒரு ஒரு ரெண்டு பேரும் ஒரு பெரிய விரோதி மாதிரி. ஆனால் இப்பொழுது யாக்கோபு வந்து கடந்து வந்துட்டான், ஏசா அங்கிருந்து வருகிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த வசனம் நமக்கு ரொம்ப அழகா சொல்லும். அவன் நாலாவது வசனம், அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். தன் வாழ்க்கையில தன்னுடைய ஆசீர்வாதத்தை புடுங்கிட்டான், தன்னுடைய அப்பா கொடுக்கிற ஆசீர்வாதத்தை புடுங்கிட்டான். ஆனாலும் இந்த இடத்துல ஏசா வந்து அவனோடு ஒப்புரவாங்க. பரவாயில்லப்பா, பரவாயில்ல, பரவாயில்ல. ஆனா இவன் ஒப்புரவானதுனால ஆண்டவர் அவனுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு பாருங்களேன். நீங்கள் உபாகமத்துல வாசித்து பார்ப்பீர்களானால், உபாகமம் இரண்டாம் அதிகாரத்துல, உபாகமம் ரெண்டாம் அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்திலிருந்து நம்ம ஆறாவது வசனம் வரை வாசிக்கும் போது, ஓரேபிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடே சொன்னது என்னவென்றால், நீங்கள் இந்த மலை நாட்டிலே தங்கியிருந்தது போதும். நீங்க ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது நான்கு ஐந்தாவது வசனமும், ஜனங்களுக்கு நீ கட்டளையிட வேண்டியது என்னவென்றால், சேயீரிலே குடியிருக்கிற ஏசாவின் புத்திரரான உன் சகோதரன் எல்லையை கடக்க போகிறீர்கள், அவர்கள் உங்களுக்கு பயப்படுவார்கள், நீங்களோ நீங்களோ மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள், அவர் அவர்களோடு போர் செய்ய வேண்டாம், அவர்கள் தேசத்திலே ஒரு அடி நிலமும் உங்களுக்கு கொடேன், சேயீர் மலை நாட்டை ஏசாவுக்கு சுதந்திரமாய் கொடுத்திருக்கிறேன். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த இடத்துல தேவனுடைய மனுஷனுக்கு சரியா அனுப்பியிருக்கிறாரு. நீங்க இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்டத்தட்ட இருபது லட்சம் ஜனங்களுக்கு பக்கத்துல கிளம்பி வர்றாங்க. இருபது லட்சம் ஜனங்கள் ஒரு பட்டணத்துக்குள்ள பிரவேசித்தாங்கன்னா, நடந்தாங்கன்னா அவ்வளவுதான், அது சமபூமி ஆயிரும், அதுல எதையுமே பார்க்க முடியாது. ஆனா ஆண்டவர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, நீங்க போறீங்க, இந்த சேயீர் மலை நாட்டை வந்து நான் வந்து ஏசாவுக்கு கொடுத்துட்டேன், அந்த இடத்துல ஒரு அடி நிலம் கூட உங்களுக்கு நான் தரமாட்டேன். ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் போகிற எல்லா பகுதிகளிலையும் அவர்களுக்கு நீங்க கால் மிதிக்கிற தேசத்தை சுதந்திரிப்பேன்னு கொடுத்தாலும், ஆனா ஏசாவு தங்கி இருக்கிற, ஏசா குடியிருக்கிற அந்த இடத்தை மட்டும் இஸ்ரவேல் ஜனங்கள் தொடர்றதற்கு ஆண்டவர் அனுமதிக்கிறதே இல்லை. நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, தன்னுடைய சகோதரன் அத்தனை தீமை செய்தும் தன்னுடைய சகோதரனிடத்துல ஒப்புரவானதுனால ஆண்டவர் அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். நான் நம்புறேன். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நான் உங்க எல்லாரையும் அன்போட கேட்கிறேன், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மிக அவசியமான ஒன்று என்ன அப்படின்னா, இந்த ஒப்புரவாகுதல் தாங்க அவசியமானது. ஒப்புரவாகுதல் தாங்க அவசியமானது. நீங்க ஒப்புரவாகிறதுனால நான் குறைஞ்சு போயிட்டனோன்னு நினைக்காதீங்க. ஒப்புரவாகிறதுனால அவ்வளவுதான் நான் தாழ்ந்து போயிட்டனோ, இல்லை இல்லை இல்லை. ஒப்புரவாகும் போது நீங்க தாழ்ந்து போகல, ஒப்புரவாகும் போது அவர்களை விட நீங்க பெரிய ஆளா மாறிடுறீங்க. யார் ஒருவர் முதல் ஒப்புரவாகிறார்களோ அவர்கள் தான் பெரியவர்களை தவிர ஒப்புரவுக்கு காலதாமதம் பண்றவங்க வந்து பெரியவங்க கிடையாது. அதனால இன்னைக்கு முழு இருதயத்தோட எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஆண்டவரிடத்துல கேட்க போறோம், ஆண்டவரே அந்த ஒப்புரவாகிறதுடைய அபிஷேகத்தை கர்த்தர் எனக்கு தாங்கன்னு கர்த்தரிடத்துல கேளுங்க. நீங்க அது மட்டுமல்ல, நீங்க வந்து ஒன்று சாமுவேலில் நீங்க வாசிப்பீர்களே ஆனால் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாவது பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, சவுல் ராஜா தாவீதினிடத்தில் வந்து சொல்றான், என் மகனே. இப்ப பாத்தீங்கன்னா சவுல் ராஜாவினிடத்துல தாவீது ஒப்புரவாகிறான், உங்களுக்கு தீமை நான் செய்யல, நீங்க என்ன பகைச்சிட்டு இருக்கிறீங்க, என்ன தேவையில்லாம நீங்க என்ன துரத்துறீங்க, இதை பாருங்க, உங்களை கொல்றதற்காக எல்லா வாய்ப்புகளும் எனக்கு கிடைச்சிருச்சு, நீங்க பக்கத்துல தான் இருந்தீங்க, ஆனா நான் உங்களை கொல்லல அப்படின்னு சொன்ன உடனே ஏசா பாத்தீங்க, அது நீங்க வந்து சவுல் ராஜாவை பாத்தீங்கன்னா தாவீதோட அப்படியே ஒப்புரவாகிறான், என் மகனே நீ நல்லவன், நீ ராஜாவாவாய் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. ஆனா அடுத்து ஒரு கொஞ்ச நேரம் தாண்டோன்னா திரும்பவும் அவருக்கு வந்து இல்ல இல்ல அவங்க மேல கசப்பு வருது. ஒப்புரவாகுதல் என்கிறது கொஞ்ச நேரத்துல ஒப்புரவாயிட்டு திரும்பவும் சண்டை போட்டு, நிறைய பேர் ஃபேமிலியில எப்படி ஒப்புரவாகிறாங்கன்னா, உடனே ஒரு காரியம் ஆகணும்னா உடனே ஒப்புரவாயிடுறாங்க, ஒரு காரியம் நடக்கணும்னா உடனே ஒப்புரவாயிடுறாங்க. ஆனா அடுத்த நிமிஷத்துல திரும்பவும் வந்து திருப்பிக்கிறாங்க. இல்லைங்க, இல்ல ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு காரியத்தை மன்னிச்சிட்டோம், ஒரு காரியத்தை மறந்துட்டோம் அப்படின்னா அதோட விட்டுறணும். அதை திரும்ப நினைக்க கூடாது, திரும்ப நினைக்க கூடாது. இன்று ஆண்டவர் அந்த பலனை உங்களுக்கு எல்லாருக்கும் தருவார். நிறைய குடும்பங்களில் இன்றைக்கு ஒப்புரவாகாமல் கணவன் மனைவி பிரிந்து வாழ்கிறார்கள். எனக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை என்னன்னா, எங்களுடைய கோயம்புத்தூர் பட்டணத்துல கூட இந்த டைவோர்ஸ்க்குன்னு தனிய ஒரு கேஸ் செக்ஷனை ஆரம்பிச்சிருக்காங்க. ஜனங்கள் ஆண்களும் பெண்களும் லைனா வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இல்ல கணவனோட சேர்ந்து வாழ விரும்புறியா? நான் வாழ விரும்பல. மனைவியோட சார்ந்து வாழ விரும்புறியா? நான் வாழ விரும்பல. ரெண்டு பேரும் ஒப்புரை. அப்படி என்ன சண்டை அப்படின்னா, சாதாரணமான ஒரு ஒரு பிரச்சனை, சாதாரணமான ஒரு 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 தண்ணி சண்டை, ஒரு டீ சண்டை, ஒரு சாப்பாடு சண்டை. நான் சொல்றேன், வேணாம் ஆண்டவருடைய பிள்ளைகளே, வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒப்புரவானால் பெரிய மகிமை உனக்கு நான் தருவேன். நீ ஒப்புரவானால் பெரிய ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருவேன். ஒப்புரவாகிறதல் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும். இந்த செய்தியை நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும் போதே நான் நினைக்கிறேன், இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய குடும்பங்களில் அப்படிப்பட்ட ஒரு ஒப்புரவாகுதலை தருவார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு நீங்க ஒப்பு கொடுக்குறீங்க? நான் நம்புறேன் நீங்க அதை செய்வீங்க, நான் நம்புறேன். நாம் இப்போ ஜெபிக்க போறோம் ஆண்டவருடைய சமூகத்துல. எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே நான் ஒப்புரவாகிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. மனசார ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுங்க. நன்றி, நன்றி. ஆண்டவர் அப்படிப்பட்டவங்களை எதிர்பார்க்கிறார். உங்க வீடு ஒரு பரலோகமா மாறும். உங்க வீடு ஒரு ஆசீர்வாதமான இடமா மாறும். உங்க வீட்டை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போறார். எப்ப தெரியுமா? ஒப்புரவாகனாலே வீடு பரலோகம் மாதிரி மாறிடும். ஒப்புரவாகிற இடத்துல எல்லா சந்தோஷமும் கடந்து வரும். என்னால முடியல பாஸ்டர், நான் எப்படி பாஸ்டர் ஒப்புரவாகிறது? என் கணவனார் செய்த தீமை ரொம்ப பெருசு, என் மனைவி செய்த தீமை ரொம்ப பெருசு. நான் நாளைய தினத்துல தொடர்ந்து இந்த ஒப்புரவாகுதலை குறித்து ஒரு சில காரியங்களை நாளைய தினத்திலிருந்து இன்னும் நான் உங்களுக்கு விரிவாய் சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாம். ஹல்லேலூயா.